இதே மாதிரி திருவிழாவை பார்த்தோன்னே ஒரே ஒரு கதை ஞாபகத்துக்கு வருதுங்க. இதே மாதிரி திருவிழாவுல ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. ஒரு அம்மாவும் பையனும் அந்த திருவிழாவுக்கு வர்றாங்க. வந்த இடத்துல சரியான கூட்டம். அந்த பையன் அம்மா விட்டு பிரிஞ்சு போயிடுறான். அவன் ஒரே அழுக. அந்த ஊர் தலைவர் அந்த பக்கமா போனவர், ஏன்டா தம்பி அழுகிறன்னு அந்த பையனை பார்த்து கேட்கும்போது அவன் சொன்னா, எங்க அம்மாவோட திருவிழாவுக்கு வந்தேன், வந்த இடத்துல எங்க அம்மாவை தொலைச்சிட்டேன், எப்படி கண்டுபிடிக்க போறேன்னு தெரியலன்னு உடனே அந்த தலைவருக்கு மனசு கஷ்டமா இருந்துச்சு. வாடா, உங்க அம்மா எப்படி இருப்பாங்கன்னு மட்டும் சொல்லி, நான் உன் அம்மாவை கண்டுபிடிச்சு தாரேன்னு அந்த தலைவர் சொன்னாரு. இந்த பையன் சொன்னா, எங்க அம்மா ரொம்ப அழகா இருப்பாங்க பார்க்கன்னு. உடனே தலைவர் ஒரு முடிவு பண்ணாரு, இந்த திருவிழாவுக்கு இருக்கக்கூடிய எல்லா பெண்களையும், அழகான பெண்களை பூரா ஒரு வரிசையில நிப்பாட்டுங்க, அந்த பையனோட அம்மாவை கண்டுபிடிச்சிடலான்னு அந்த தலைவர் முடிவு பண்ணாரு. எல்லா பெண்களையும் வரிசையில் நிற்கும் போது அந்த பையன் எல்லா பெண்களையும் பார்த்துட்டு, இது யாருமே எங்க அம்மா இல்ல, எங்க அம்மா இதை விட அழகா இருப்பாங்கன்னு அந்த பையன் சொன்னான். அப்ப இதை விட அழகா இந்த திருவிழாவுக்கு யாரா வந்திருப்பான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தூரத்துல எத்து பல்லோட தலைவிரி கோலமா கிழிஞ்ச சிலையோட என் பையனை யாரும் பாத்தீங்களான்னு ஒரு அம்மா தேடிட்டே வரும். இந்த பையன் ஓடி போய் அம்மான்னு கட்டிப்பிடிப்பான். அப்பதான் அந்த தலைவருக்கு தெரிஞ்சிச்சு, இந்த உலகத்தில் எத்தனை அழகிகளை கொண்டு வந்து நிறுத்தினாலும் பெற்ற தாய் தான் ஒருவனுக்கு பேரழகியா இருக்க முடியும்னு சொன்னா இந்த தாய் உள்ளத்துக்கு ஈடா வர முடியுமா சார்?